வணக்கங்கள் அன்பு நண்பர்களே. பொதுவாகவே ஒரு மனிதருக்கு ஆயுள் காப்பீடு திட்டமிடல் செய்யும் பொழுது மூன்று விதமான முக்கிய விஷயங்களை கவனிக்க வேண்டிய தேவை உள்ளது. ஒரு மனிதனுக்கு எதிர்பாராத விதமாக மரணம் ஸ்தாபிக்கும் பொழுது அந்த குடும்பத்திற்கு immediate outgo, regular outgo, major responsibilities அப்படின்ற மூன்று விதமான முக்கிய பொறுப்புகளை நிறைவேற்றாம போகிற சூழ்நிலை வருதுங்க. இது என்னது? Immediate outgo, regular outgo, major responsibilities. ஏன் ஒரு ஆயுள் காப்பீடு திட்டமிடல் செய்யும் பொழுது இந்த மூணு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வழக்கமாகவே அவர் பணம் சம்பாதிக்கும் பொழுது அந்த குடும்பத்தினுடைய எதிர்காலத்திற்காக ஏதாவது ஒரு விதத்தில் கடன் வாங்கியிருந்தார் அப்படின்னு சொன்னால், அது ஹவுசிங் லோனாக இருக்கலாம், கார் லோனாக இருக்கலாம், பர்சனல் லோனாக இருக்கலாம், எந்த விதமான லோனாகவும் இருக்கலாம். ஒருவேளை மரணம் ஸ்தாபிக்கும் பொழுது அந்த கடன் தொகையை அவருடைய குடும்பம் உடனடியாக திருப்பி செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகுங்க. அதுக்கு பேர் தான் இமிடியேட் அவுட்கோ. அப்போ என்ன பண்ணணும்? ஆயுள் காப்பீடு மதிப்பீடு செய்யும் பொழுது அவர்கிட்ட, சார் உங்க குடும்பத்துடைய எதிர்காலத்துக்கு தேவை வேண்டி ஏதாவது லோன் வாங்கியிருக்கீங்களா, நாளைக்கு அதை க்ளோஸ் பண்ணணும்னா எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் அதை க்ளோஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத கேட்டு அந்த அவுட்ஸ்டாண்டிங்குடைய கார்பஸ் அமௌண்ட்டை ஆயுள் காப்பீட்டில் சேர்க்கணும். இதுக்கு பேர் தான் இமிடியேட் அவுட்கோ அப்படிங்கிறது. அப்படி சேர்க்கும் பட்சத்தில் அவருக்கு இறப்பு ஏற்படும் பொழுது ஆயுள் காப்பீட்டிலிருந்து வருகிற தொகையை கொண்டு உடனடியாக அந்த கடன் கட்டப்பட்டு அவரின் சொத்துக்கள் மீட்கப்படும். First thing. ரெண்டாவது விஷயம் ரெகுலர் அவுட்கோ. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அவர் பணம் சம்பாதிக்கும் பொழுது தன்னுடைய குடும்பம் இயங்குறதுக்கு தேவையான அடிப்படை செலவுகளை அவருடைய வருமானத்திலிருந்து தான் பண்ணியிருப்பார். அது ரெகுலர் செலவாயிருக்கு. அரிசி, பருப்பு, மளிகை ஜாமானம், கரண்ட் பில்லு, சிலிண்டரு, குழந்தைகளுடைய regular education expenses, transporting, entertainment, இது எல்லாம் இது எல்லாமே அவருடைய வருமானத்திலிருந்து அவர் பண்ணியிருப்பார்.
அவருக்கு மரணம் ஸ்தாபிக்கும் பொழுது அவருடைய வருமானம் முழுமையாக நிற்கிறனால இந்த ரெகுலர் அவுட்கோவும் ஸ்டாப் ஆயிரும். ஆயுள் காப்பீடு செய்யும் பொழுது இரண்டாவது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த ரெகுலர் அவுட்கோ. சார், உங்கள் வருமானத்திலிருந்து உங்கள் குடும்பம் இயங்குறதுக்குன்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு என்ன அமௌண்ட் செலவாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கேட்டு அந்த தொகையுடைய கார்பஸ் தொகையை, ஒரு உதாரணத்துக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபா அவருடைய வருமானத்திலிருந்து அந்த குடும்பம் இயங்குறதுக்கு செலவாயிட்டு இருக்கு அப்படின்னா, பேங்க்ல இன்னைக்கு இதே முப்பதனாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்டா கிடைக்கணும்னு சொன்னாக்கா என்ன அமௌண்ட் டெபாசிட்டா பண்ணணுமோ அந்த தொகையோட அளவு அதுதான் கார்பஸ். தோராயமா இந்த முப்பதாயிரம் ரூபா அவருக்கு ரெகுலரா வரணும்னு சொன்னா அறுபது லட்ச ரூபா வந்து ஆறு சதவீத இன்ட்ரெஸ்ட்டுக்கு பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டாருன்னா வந்துடும். கரெக்டுங்களா? அறுபது லட்சம் இன்ட்டு ஆறு பர்சன்டேஜ், ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மூணு லட்சத்து அறுபதாயிரம் ரூபா வருஷத்துக்கு வட்டி. அப்போ மாதம் முப்பதாயிரம் ரூபா வட்டி. அப்போ அந்த அறுபது லட்சம் ரூபாய்க்கான கார்பஸ் தொகையை அவரோட ஆயுள் காப்பீட்டில் கவர் பண்ணியிருக்கணும். ஏற்கனவே லோனை வந்து அவுட்ஸ்டாண்டிங்கை நம்ம கவர் பண்ணிட்டோம். இமிடியட் அவுட்கோ, ரெகுலர் அவுட்கோனா என்னன்னு சொல்லியாச்சு. அதனுடைய கார்பஸ் தொகை அறுபது லட்சத்தையும் உதாரணத்துக்காக அறுபது லட்சம் சொல்லியிருக்காங்க. அது அவருடைய ரெகுலர் அவுட்கோவுடைய மாதாந்திர தொகையை பொறுத்து மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த அமௌண்ட்டையும் ஆயுள் காப்பீட்டில் கவர் பண்ணியாச்சு. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் மேஜர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். அந்த மனிதருக்கு குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய எதிர்கால படிப்பு சம்பந்தப்பட்ட தேவையும் எதிர்கால திருமணம் சம்பந்தப்பட்ட தேவையும் இவர் இருந்திருந்தா நிச்சயமா அதை சம்பாதிச்சு நிறைவேற்றியிருப்பார். அப்போ ஒரு ஆயுள் காப்பீடு பிளான் பண்ணும் பொழுது மேஜர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அந்த குழந்தையோட வயது உதாரணத்துக்கு இப்போ ரெண்டு வயசுன்னு சொன்னா பதினாறு வருஷம் கழிச்சு பதினெட்டு வயசு ஆகும் பொழுது அன்னைக்கு தேதிக்கு தோராயமா என்ன தொகை வந்து கல்லூரி படிப்புக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத கணக்கிட்டு அந்த தொகையை ஆயுள் காப்பீட்டில் சேர்க்கணும். அதே போல திருமணத்துக்கும் இருபத்தி ரெண்டு வயசா இருபத்தைந்து வயசா திருமணத்திற்கு அன்னைக்கு தேதிக்கு எவ்வளவு பணம் இருந்தா திருமணத்தை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிறத பேசி அந்த தொகையும் ஆயுள் காப்பீட்டில் சேர்க்கணும். இதையெல்லாம் சேர்த்து immediate outgo, regular outgo, major responsibilities, இந்த மூன்று விடயங்களையும் சேர்க்காமல் கவனிக்காமல் ஒருத்தருக்கு ஆயுள் காப்பீடு வழங்கக்கூடாது நண்பர்களே. அப்படி வழங்கும் பொழுதோ அல்லது அந்த மனிதர் ஆயுள் காப்பீடு இருக்கும் பொழுதோ அவர் இறக்கும் தருவாய் வந்தால் அந்த குடும்பத்திற்கான முழுமையான பாதுகாப்பு போகாது. உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்றது? கம்பல்சரி இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க ஏற்கனவே எடுத்திருக்கிற ஆயுள் காப்பீட்டில் சேர்க்கப்பட்டிருக்கான்னு பாருங்க. இதெல்லாம் கவர் பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க. இல்லைன்னா கவர் பண்ணுங்க. இல்லை இனிமேல் தான் நான் புதுசாக ஆயுள் காப்பீடு எடுக்க போறேன் சார் அப்படின்னு சொன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது எல்லாம் உங்க முன்னாடி டிஸ்கஷன் பண்ணி ஒரு கரெக்டான லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியை குடும்பம் பாதுகாப்பு ஆகிற அளவுக்கான ஒரு சிறப்பான திட்டத்தை நம்ம வடிவமைக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.